மகிமையும் மகத்துவமும் நிறைந்த தெய்வத்தை நோக்கி காலை ஜெபம். எங்களோடு இருக்கும் அன்பு ஆண்டவரே, அரணும் கோட்டையுமாய் இருக்கின்ற இயேசுவே, உலகம் முடியும் மட்டும் எந்நாளும் எங்களோடு துணையாளராயிருக்கும் தூய ஆவியானவரே, வழி நடத்தும் கண்மலையானவரே, ஊற்றானவரே, ஒளியானவரே, வழியானவரே, அஞ்சாதே கலங்காதே, நானே உன் தேவன், பயப்படாதே, நான் உனக்கு துணை நிற்கிறேன் என்று அன்பொழுகச் சொன்ன அன்பு தெய்வமே, சோதனைகளில் நாங்கள் சோர்ந்து போய் இருக்கிற வேளைகளில் எங்களுக்கு துணையாக வந்து எங்களை பாதுகாக்கும் தெய்வமே, எங்கள் குடும்பங்களில் உள்ள கவலை, கண்ணீர், கஷ்டம், ஏக்கங்கள் அனைத்தையும் நீரே சரி செய்ய வல்லவராயிருக்கிறீர். உங்கள் துக்கத்தை சந்தோஷமாக மாற்றுவேன் என்று வாக்கு தந்தவரே, வாக்கு மாறாதவரே, மறவாதவரே, மகிமைக்கு பாத்திரமானவரே, மங்காத பேரொளியாய் இருப்பவரே, உம்மை ஆராதித்து புகழ்ந்து பாடி நன்றி செலுத்துகின்றோம். பேரன்பு கொண்டவரே, பரிவு கொண்டவரே, அடைக்கலமும் அரணுமாய் இருப்பவரே, ஒவ்வொரு நாளும் எங்களை உமது புது புது கிருபைகளால் தாங்குபவரே, உம்மை புகழ்கின்றோம், நன்றி கூறுகின்றோம். எங்களை மன்னிக்கச் சொன்னவரே, மன்னியுங்கள் மன்னிப்பு பெறுவீர்கள் என்றவரே, பிறர் செய்யும் குற்றங்களை மன்னித்து மறக்கும் மனதை எங்களுக்குள் தந்து எங்களை வழிநடத்தும் ஆண்டவரே, மன்னிப்பதில் வல்லவரே, நல்லவரே, நான் நிறைவுள்ளவன், நீங்களும் நிறைவுள்ளவராயிருங்கள் என்று சொன்னவரே, நற்செய்தியில் 38 ஆண்டுகளாய் உடல் நலமுற்றிருந்த அவரிடம் இயேசு உம்முடைய படுக்கையை எடுத்துக்கொண்டு நடந்து செல்லும் என்று குணமாக்கியதையும் இனி பாவம் செய்யாதே என கட்டளையிட்டதையும் காண்கிறோம். நாங்களும் பல ஆண்டுகளாக உமது கட்டளைக்கு கீழ்ப்படியாமல் கட்டுண்டு பாவ பாதையில் சென்று கொண்டிருக்கிறோம். தெய்வமே, எங்களையும் உன் பாவம் மன்னிக்கப்பட்டது, உன் பிணிகள் சுகமாக்கப்பட்டது என்று கட்டளையிட்டு இன்று உமக்குரிய பிள்ளைகளாக ஏற்று எங்களை வழிநடத்தும் அப்பா. சகல நோய்களையும் குணமாக்கும் சர்வ வல்லமையுள்ள இயேசுவே, உலகம் முழுவதிலும் இந்தியாவிலும் உள்ள கேன்சர், எய்ட்ஸ், தொழுநோய், திமிர்வாத, முடக்குவாத மற்றும் மருத்துவம் பலனளிக்காமல் துன்புறும் நோயாளிகளையும் உயிரை கொல்லும் நோயினால் வருந்துபவர்களையும் உமது ஆணி பாய்ந்த அன்பு கரத்திற்குள் ஒப்பு கொடுக்கிறோம் ஆண்டவரே.
இவர்கள் மீது இரக்கமாயிரும். இவர்களின் கண்ணீரையும் துன்பத்தையும் வருத்தத்தையும் பார்த்து இவர்களுக்கு இரங்கும். இவர்களுக்கு பலன் தாரும். இவர்களுக்கு உமது தயவு கிடைக்கச் செய்தருளும். கடவுள் முன்னிலையில் விலையேற பெற்றவர்களாய் இருக்கும் நாமும் மனித மாண்பையும் மனித நேயத்தையும் முழு விடுதலையையும் வழங்க வந்த இயேசுவின் அடிச்சுவடுகளை பின்பற்றும் பிள்ளைகளாக, மகனாக மகளாக வாழ்ந்து இயேசுவின் பாதமமர்ந்து ஜெபித்து ஜெயமெடுக்கும் வாழ்வு வாழ வேண்டி ஜெபிக்கிறோம் நல்ல தந்தையே. ஆமேன், ஆமேன், ஆமேன்.